புதுச்சேரி அரசாங்கம் அரசியல் நோக்கோட இந்த 2020 எலெக்ஷனுக்காக இந்த மாதிரி வேலை பார்க்குது. 50 மாசமா சம்பளம் கொடுக்காத அங்க பணிபுரிகிற தொழிலாளிகளுக்கு ரங்கசாமி படம் இருக்கு, கவர்னர் துணை படம் இருக்கு. இந்த செலவு பண்ணிட்டு பணம் போடுறாங்க. ஆனா தொழிலாளிக்கு சம்பளம் தரது துப்பு இல்லை. அவன் தொழிலாளி உட்காந்துக்கிட்ட, ஏன்னா நான் வந்து சேவை செய்யறேன்னா, என் பொண்டாட்டி கஷ்டப்படுதுன்னா, புள்ளை கஷ்டப்படுதுன்னா சம்பளம் கொடுக்க மாட்டானுன்றா. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான இந்த புதுச்சேரி அரசாங்கம் வந்து ஒரு நாடக அரசியலை வந்து நடத்திட்டு இருக்குது. புதுச்சேரி காலாப்பட்டில் வந்து நேற்று ரேஷன் அரிசி போடக்குள்ள அங்கே வேலை செய்கிற தொழிலாளி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசாங்கமே வந்து 80% கொடுக்க சொல்லியிருக்கு, 100% அரிசி கொடுக்கல, அதனால பல மக்களுக்கு வந்து அங்கே அரிசி கிடைக்காத ஒரு சூழல் உள்ளது.
இதை வச்சுன்னு தான் நம்ம பேசணும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் போன வாட்டி எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் அரிசி வரலண்ணா. அந்த அரிசி நான் எங்கே போய் வாங்கணும்?
அது நீ சிவில் சப்ளை தான் கேட்கணும்.
சிவில் சப்ளை ஆஃபீஸ் தான் கேட்கணும்.
இப்போ உங்களோட அதிகாரி 80% தான் சொல்லியிருக்காங்க இல்லையா?
அப்போ இங்கே அரிசி போடுறீங்களே, நீங்கள் எங்கே தான் இருக்கீங்க?
எங்களுக்கு வந்து எங்களுக்கு பர்மிட் போட்டு என்ன தராங்கன்னா 80% தான் இப்போ வந்து இதுக்கு மேலே அரிசி போட்டவங்க ஃபுல் பாருங்க, ஃபுல்லாக எல்லா அடியும் அரிசி கிடையாது.
80% இல்லை, உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுக்குறாங்க? 80% இது மட்டும் தான், இப்போ வந்திருக்கு மட்டும் தான். இதுக்கு மேலே யாருக்கும் அரிசி கிடையாது. ஆனால் அட்டை இருக்கு, ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் அரிசி கொடுக்க மாட்டீங்க. அவ்வளோதான் உங்களோட இது கேட்குறாங்க பையன்.
எல்லா அடியும் அரிசி.
போன வாட்டியே வந்து எனக்கே என் குடும்பத்துக்கு 60 கிலோ அரிசி வரல.
அதான் இது பல பேருக்கு இது போல வராது இருக்கு.
கேட்டதுக்கு 80% தான் அரிசி இருக்குது, 90% தான் அரிசி இருக்குதுன்றீங்க.
அவங்க 80% பேர் தான், 80% பேர் தான் அவங்க கொடுத்துருக்காங்களாம்.
Phone number 978.
அதுதான் நான் போன வருஷம் போன மாதம் இவங்களுக்கு வரல. போன மாதம் வராது கேட்கும்போது அது சொல்றாங்க, இல்லை உங்களுக்கு 80% பேர் தான். போன மாதம் வந்து 3 நாள் போட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் கொடுத்துட்டு மறுபடியும் சரி அதுக்கப்புறம் போடுவாங்க சொல்லி வெயிட் பண்ணி மறுபடியும் வந்து இப்போ கேட்கும்போது அவங்க அது போல சொல்றாங்க.
இன்னைக்கு நாங்கள் வந்து காலாப்பட்டு தொகுதி செயலாளர் காமராஜ் மற்ற கட்சி உறுப்பினரோட நாங்கள் இங்கே உள்ளே போயிட்டு அதிகாரி கேட்கல. ஒரு அதிகாரி என்ன சொல்றாருன்னா, அரிசி மக்கள் யாரும் வாங்க மாட்டாங்க, வீணா போடுதுன்னு ஒரு பொய்வான ஒரு புகாரை சொல்றாரு. இன்னொரு ஒருத்தர் பச்சை பண்ணிட்டு ஒரு அதிகாரி பார்த்தோன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் 100% வந்து மக்களுக்கு அரிசி போட சொல்லிட்டோம், எல்லாத்தையும் போய் இறக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சொல்றாரு. இன்னைக்கு புதுச்சேரி அரசாங்கம் இது வந்து அரசியல் நோக்கோட இந்த 2020 எலெக்ஷனுக்காக இந்த வேறு வேலை பார்க்குது. 50 மாசமா சம்பளம் கொடுக்காத அங்கே பணிபுரிகிற தொழிலாளிகளுக்கு ரங்கசாமி படம் இருக்கு, கவர்னர் துணை படம் இருக்கு. இந்த செலவு பண்ணிட்டு பணம் போடுறாங்க. ஆனா தொழிலாளிக்கு சம்பளம் தரது துப்பு இல்லை. அவன் தொழிலாளி உட்காந்துக்கிட்ட, ஏன்னா நான் வந்து சேவை செய்யறேன்னா, என் பொண்டாட்டி கஷ்டப்படுதுன்னா, புள்ளை கஷ்டப்படுதுன்னா சம்பளம் கொடுக்க மாட்டானுன்றா. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான இந்த புதுச்சேரி அரசாங்கம் வந்து ஒரு நாடக அரசியலை வந்து நடத்திட்டு இருக்குது. இதை வந்து நாங்கள் ஒரு வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த துணைநிலை ஆளுநர் வந்து பொதுமக்களுக்கு வந்து எல்லாருக்கும் 100% அரிசி போய் சேரலாம்னு பார்க்குறோம். நீங்க அதாவது ரேஷன் கடை இல்லாத இடத்துல வந்து நாங்கள் வண்டி மூலம் கொடுக்க போறோம்னு சொல்றதுனா ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு. ஏன்னா ரேஷன் கடை நடத்துறதுக்கு வாடகை கொடுக்க முடியல, கரண்ட் பில் கொடுக்க முடியல, அங்க தொழிலாளர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த அரிசியை வந்து நீங்க நடைமுறைப்படுத்துறீங்க. அந்த தொழிலாளி, பாதிக்கப்பட்ட தொழிலாளி, வயிற்றுல பிரச்சனை உள்ள தொழிலாளி எப்படி 100% அரிசியை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுவாங்க? இதெல்லாம் அரசாங்கம் வந்து யோசிச்சு அங்க பணிபுரிகிற தொழிலாளருக்கும் நீங்க அறிவிச்சிருக்கிற அந்த அரிசியை வந்து அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும்ட்டு நாம் தமிழர் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
புதுச்சேரி சார்பாக 2 மாசமா வந்து அரிசி கொடுக்கப்படுது. அந்த அரிசி வந்து பொதுமக்கள் அனைவருக்கும் போய் சேரல. ஏன்னு கேட்டால் 80% பேர் 75% பேருக்கு தான் கொடுக்கப்படுறாங்க அரிசி.
என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அங்க வேலை செய்யற ஊழியரே என்ன சொல்றாருனாக்கா, எங்களுக்கு இஷ்யூ பண்றதே 75ல இருந்து 80% பேர் தான் கொடுக்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டுக்கின்னு இங்க வந்து விசாரிச்சதுக்கு ஒருத்தர் என்ன சொல்றாரு, 80% பேர் தான் எங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கு, அதை கொடுத்தா வந்து மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்க சொன்னாக்கா பொதுமக்கள் வாங்க மாட்டுது, அந்த அரிசி வீணாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியமான பதில் ஒருத்தர் கொடுக்குறாரு. இன்னொரு அரசாங்க அதிகாரி என்ன சொல்றாரு, 95% இஷ்யூ பண்ண சொல்லிட்டோம், அது 95% கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் நாங்கள் கேட்கறதுல இது முன்னுக்கு முரணாவே பதில் சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் என்னன்னாக்கா, அரிசி எல்லாரும் போய் கேட்டு வாங்கிக்கோங்க, 95% இஷ்யூ பண்ணியாச்சு சொல்றாங்க, நீங்க போயிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி. அரசாங்கம் அதே போல வந்து இது 95% சொல்றத 100% உறுதிப்படுத்துங்க. எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் போய் சேர்ற போல அரிசி. வெறும் பட்ஜெட்ல போய் அதை அறிவிப்பு மட்டும் கொடுத்தா மட்டும் போகாது, எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். அதை நீங்க உறுதிப்படுத்துங்க. இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்றதை இந்த தருணத்தை தெரிவிக்கிறேன்.